சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளையுடைய தலைவர் நிறுவனர் நான். 28ஆம் தேதி நம்ம கால் டாக்ஸ் பெட்ரோல் பேங்குக்கிட்ட 60 வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டி, அவங்க பேர் வந்து ரங்கநாயகி, அவங்க வந்துட்டு முடியாத நிலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மூலிமா எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தினாங்க. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம 108 ஆம்புலன்ஸ் வர வச்சு அரசு, நம்ம Mayiladuthurai அரசு மருத்துவமனையில் 2 நாள் வச்சு சிகிச்சை அளிச்சிருக்கோம். சிகிச்சை அளித்த பிறகு நம்மளுடைய சமூக வலைதளங்கள் மூலம் நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்து இந்த பாட்டி வந்து இங்கே Mayiladuthurai யில் இருக்காங்க, உடனடியாக அவங்க உறவினர்கள் யாராவது பார்த்தா உடனடியாக அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உறவினர்கள் வந்து இப்போ Mayiladuthurai க்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய தம்பி, அப்புறம் இன்னொருத்தவங்க தம்பி புள்ள, அவங்க எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரசு மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு வந்து இப்போ வந்து Mayiladuthurai காவல்துறை ஆய்வாளர் உதவியோட, காவல் நிலையம் உதவியோட நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த பாட்டியை வந்து அவங்க உறவினர் கூட நம்ம சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முடியாத நிலையில் வயதான முதியவர்கள்லாம் தயவு செஞ்சு வெளியில் விடக்கூடாது. ஏன்னா வந்து அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய வலியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வயசானா ஒரு குழந்த மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கே தெரியாது. நம்ம தான் பொறுப்போடு இருந்து தாய் தந்தையை நம்ம வீட்டோட வச்சு பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து Mayiladuthurai யில் சமூக சேவை செய்கிறதுனால எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. உடனடியாக அந்த இடத்துல போய் நாங்கள் மீட்டு அவங்கள வந்து அவங்களுக்கான முழு ஒத்துழைப்பை நாங்கள் கொடுத்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மூக்குத்தி, இங்கே பாருங்கள், செயின், இது ஃபுல்லாக காசு, அது ஃபுல்லாக வந்து இந்த ஒரு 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 பைய ஃபுல்லாக காசு, இதை வச்சுக்கிட்டு சுற்றுறாங்க. யாராச்சும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்க? ஏன்னா இப்போ வந்து 100 ரூபா கிடச்சா போதும், அதை யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ண ரெடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது.